தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை SIVASHAKTHI ஜோதிடர். பிரசன்ன ஜோதிடம், எண்கணிதம், அப்புறம் கடிகார பிரசன்னம், இந்த மாதிரி பல்வேறு வகையில் ஜோதிடங்கள். அதை சோழி போட்டு பண்ணுவாங்க, அப்புறம் வெத்தலை வச்சு பண்ணுவாங்க, அப்புறம் அவங்கள மூஞ்சி பார்த்து ஃபேஸ் ரீடிங் அப்படின்னு சொல்லக்கூடிய பல வகையில் ஜோசியம் இருக்குதுங்க. அதில் எந்தெந்த வகையில் அப்படின்றது ஒரு கணக்கும் இருக்குதுங்க. பிரசன்னம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாக பிரசன்னம் அப்படின்னா அதாவது இன்றைக்கி ப்ரெசண்ட்டில் நம்ம இருக்கிற நிலைகளை எடுத்து சொல்கிறதுங்க பிரசன்னங்கள், நிகழ்காலங்களை பற்றி சொல்கிறதுங்க. இப்போ கடிகார பிரசன்னம் அப்படின்னு எதை சொல்கிறேன்னா, இப்போ ஜாதகமே இல்லாதவங்க ஒரு விஷயங்களை ஏதோ ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுங்க, வீட்டில் ஏதோ ஒன்று காணாமல் போயிடுச்சுங்க அப்படின்றவங்க எங்களுக்கு ஜாதகம் இல்லைங்க, ஒன்றும் இல்லைங்க, அப்புறம் ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுங்க, அது கிடைக்குங்களா கிடைக்காதுன்னா அப்படி நம்மக்கிட்ட கேட்டு வராங்கன்னா, அவங்க ஜாதகம் இல்லாத போது அவங்க என்ன பண்ணணும்னா, அன்னைக்கு வந்து தேதி எடுத்துக்கோணுங்க, அன்னைக்கு மாதத்தையும் எடுத்துக்கோணும், அன்னைக்கு வருஷத்தையும் எடுத்துக்கோணுங்க. அவங்க உள்ளே வர நேரத்தை வச்சு அது கணக்கு எடுத்து ஒரு ஜாதகம் பிரிண்ட் அவுட் எடுக்கணுங்க. எடுத்து அந்த ஜாதகத்தில் என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன லக்கணம் வருதோ, என்ன அங்கே தசாபுத்திகள் நடக்குதோ அது கணக்கு போட்டு இது கிடைக்குமா கிடைக்காதா, ஆகுமா ஆகாதா அப்படின்னு பார்த்து சொல்கிறதுக்கு தான் பிரசன்னம் அப்படின்னு பேருங்க. இது கடிகார பிரசன்னம், ஜோதிட பிரசன்னங்கள் அப்படின்றது. இந்த பிரசன்னம் அப்படின்னா இது ஒரு வகைகளை சாருங்க. ஸோ இந்த ஒரு வகையிலும் அந்த பிரசன்னங்களை வந்து நமக்கு அவங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அந்த பொருள் கிடைக்குமா கிடைக்காதானோ நம்ம சொல்லிக்கலாங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.